பார்மார்க்கின் சம்மதமடைய தம்பி பரையாளர்கள் ரன் போர்ட் சம்மதார்சி மர்முன் பெங்க்ஸ் பட்டாளம் வரிக்கரே அஜித பிரஹம் அபிவிராயி சொந்தரலைமார் எவர் ஷைன் கொண்டோட்டி காயகப்ரேமியோட கையிடி தார்ந்த பின்னல தான் செண்டர்மார்க்கின் பத்தமடியோட விவேகவத்திலுக்கு இந்தராடிகள் சவுண்ட்ரண்டின் கால்பாதத்தை பிடிச்சி இருந்து கர்ணபோங்காய் இந்த நேஷான் காயகப்ரேமியோட கையிடி தார்ந்த பின்னல விவேகவத்தில காராதி இந்த ஜோதிங்கெல்லாம் உத்தரத்தீனத்த 14ம் अरुणाचल प्रदेश बंबई राज्य के घरेलू क्रिकेट में लगे घरेलू टूर्नामेंट में अभिरूप मालिक और आठवें लेबोर कलम नहीं अभी चुस्ती बनी थी दिल्ली पले पर मिला ढोले पले पर मिल चार तोरचंद मेडे बनाकर जनसमाज के लोग रेड फोर्स सेबोट सेबी बारबार से डिफेंस बट्टा तार बनी गया आजीत तंवर का कि ब

குடதானம் आदित्यபிரகாமி வீட்டிலே கூட கையை பிடிச்சு தெற்காண்டிலே கடந்து அந்தபடம் ஒருமுறటికి मारவந்து கோலி மலைப்பரப்பில் இவங்க மலைப்பரப்பில் தாபு செம்பேடி சங்கீதமாய் பொங்குதேட படையாலே தோதைகள் வென்சூர் தந்தை தந்தைவளிலே சேர்ந்துக்கிட்டு அடகளத்துக்கு தந்திரத்தோ கேடுமாறலா தந்திரங்களோட காலியாயே கெட்டிருக்கும் படையை ஒருமுறటికి मारவந்து வேராதும் ¡Gracias!